எல்லாருக்கும் வணக்கங்க. காலையில் மணி ஆறே முக்கால். இந்த சார் வந்துட்டார். மிச்சத்தை அவர்கிட்டே கேட்டுருவோம். சார், நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் இப்போ மியூசியத்துக்கு வந்துட்டோம். நம்ம இப்போ எங்கே சார் போக போகிறோம்?
இங்கேருந்து நம்ம ஒரு வேளாண் சுற்றுலா போக போகிறோம். தஞ்சாவூர்
வேளாண் சுற்றுலா. வயல் மட்டும் பார்ப்போமா சார்?
வயல் மட்டும் இல்லை, வயல் வயல் சார்ந்த இடங்கள், அதே மாதிரி விவசாயம் சார்ந்த இடங்கள் எல்லாமே
எல்லாமே பார்க்கலாம்.
ஆமாம்.
ஃபஸ்ட்டு நம்ம எங்கே சார் போக போகிறோம்?
ஃபஸ்ட்டு நம்ம வந்து விருட்சவனம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போக போகிறோம்.
ஆமாம் சார், இந்த சாஸ்திரா காலேஜுக்கு எதுக்கு நான் பார்த்துருக்கேன். ரைட் சார், இங்கே நம்ம இப்போ வந்துட்டோம் சார்.
ஆமாம்,
சார், இங்கே எத்தனை வகையான மரங்கள் இருக்குது சார்?
இங்கே வந்து இரநூத்தி பதினாறு வகையான மரங்கள் வந்து இப்போ தான் உற்பத்தி செய்துட்டு இருக்கோம்.
ஆமாம் சார், அது பார்த்தாலே தெரியும் சார். இது வளர்ந்தா பிரம்மாண்டமாக இருக்கும்ல சார்.
ஆமாம், இன்றைக்கி தமிழகத்திலே ஒரே இடத்துல ஒரு இரநூத்தி பதினாறு வகையான மரங்களை வந்து பார்க்கணுன்னா அது விருட்சவனம் தஞ்சாவூர் எல்லாம் பார்க்க முடியும். அந்த மாதிரியான ஒரு ஏற்பாடு நம்ம செய்திருக்கோம்.
சார், இந்த விருட்சவனத்தை எந்த கலெக்டர் சார் பண்ணார்? எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு நான் செக் பண்ணணும்.
இது வந்து திரு தினேஷ் பொன்ராஜ் ஆலிவர் சார் தான் வந்து இந்த விருட்சவனங்கிற ஒரு கான்செப்டை கொடுத்து அதை வந்து ஏற்படுத்தியிருக்காரு திருமலை சமுத்திரத்தில்.
எனக்கு ஒன்றுன்னு தோணும் அடிக்கடி, அதுக்கு தான் அதை கேட்டேன். ஒரு நாள் அவர் ரிட்டையர் ஆகி இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு அப்படி ஒரு நிமிர்ந்து பார்த்தா அவருக்கு எவ்வளோ சந்தோஷம் கிடைக்கும்.
அவருக்கு மட்டும் இல்லை, அவரோட கூட இருந்த எல்லாருக்குமே சந்தோஷமா சந்தோஷம்.
ஓ, எல்லா அலுவலர்களுக்கும் தண்ணி ஊத்துனவர்லேருந்து எல்லாமே. சரி, ரைட்டுண்ணே.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அடுத்தது நம்ம எங்கே நம்ம போகிறோம்? கல்லணை. ஏ அப்பா, எவ்வளோ பிரம்மாண்டமாக சூப்பராக இருக்குண்ணே. கல்லணை எத்தனை வருஷமா என்ன இருக்கு?
கல்லணை வந்து செகண்ட் பிசின்னு சொல்லக்கூடிய தான் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியிலேருந்து.
ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து இந்த கல்லணை இருக்கு.
ஆமாம்
இப்போ கொஞ்சம் தண்ணி எல்லாம் கம்மியாக தானே இருக்கு. ஆனால் அஞ்சு இடத்துல இது பிரியுது அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. இந்த அஞ்சு ஆறாக மாறுது அப்படின்னு தான் சொன்னாங்க.
ஆமாம்
அங்கே அந்த ஆஃபீஸரை பார்த்தீங்கன்னா எவ்வளோ டீட்டெயில் கொடுக்குறாரு பாருங்களேன்.
ஆமாம். அந்த டபிள்யூஆர்டின்னு சொல்லக்கூடிய அந்த நீர்வளத்துறையில் தான் அதை வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. அதனுடைய பொறியாளர் தான் அதை உங்களுக்கு இன்றைக்கி விளக்கிக்கிட்டு இருக்காரு.
இல்லை இல்லை, அவர் சொன்னப்பண்ண இந்த கல்லெல்லாம் ஆறு அடிக்கு ஆறு அடி இது வந்து புதுக்கோட்டையை தாண்டி எங்கேயோ இருக்கான்.
ஆ,
இந்த வாழைப்பட்டலையே எடுத்துட்டு வந்ததுன்னு அவர் சொன்னப்ப என் கண்ணு முன்னாடி அந்த ஆத்துக்குள்ள அந்த தண்ணியில அந்த கல் வந்த மாதிரியே ஒரு ஃபீல் இருந்துச்சுண்ணே.
நீங்கள் எல்லாத்தையும் இப்படியே சொன்னால் அடுத்தவங்க சுற்றுலா வர்றவங்க எப்படி தெரிஞ்சுக்குவாங்க? வந்து நேராக அதை வந்து அனுபவிக்கணும்.
ரைட்ண்ணே. இங்கேயே அந்த கட்டையிலேயே உட்கார்ந்து இந்த காலை சாப்பாடை சாப்பிட்றப்ப அவ்வளோ நல்லா இருந்துச்சுண்ணே. அப்படியே பொங்கல், இட்லி எல்லாம் சூப்பர்ண்ணே. ரைட்டு, அடுத்தது நம்ம எங்க நம்ம போறோம்?
அடுத்தது வந்து நம்ம வந்து வாழை, அது அதனுடைய சாகுபடியாக இருக்கக்கூடிய வடுகக்குடி.
வடுகக்குடி. அங்க நம்ம வாழையை பார்க்க போறோம். திருவையாறுக்கு பக்கத்துல இருக்குண்ணே.
ஆமாம், அந்த ஒரு தோட்டத்துக்கு தான் நம்ம போக போகிறோம்.
ரைட்ண்ணே. இந்த நான் வாழை இலையை பார்த்துருக்கேண்ணே. நைட்ல இந்த ஆம்னி பஸ் எல்லாம் போகுதுல, அதுல கிட்டத்தட்ட உள்ளுக்குள்ள ஆள் இருக்காங்களோ இல்லையோ, மேல அவ்வளோ வாழை இலையா கட்டு கட்டியா நான் பார்த்துருக்கேண்ணே.
அதாவது தஞ்சாவூர் தலைவாழைன்னு சொன்னீங்கன்னாக்க அது ஒரு பெரிய ஃபேமஸ்.
ஆ
இங்கே மட்டும் இல்லை, சென்னை மட்டும் இல்லை, பெங்களூரு, கேரளா, எல்லா எல்லா ஊருக்கும் போகும் இது தலைவா.
ஆ ஓ, எல்லா ஊருக்கும் இது போகுது. ஆமாண்ணே, இது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு அடிக்கு மேலே நீட்டாக இருக்குண்ணே. நல்லா அகலமாக இருக்கும். அதை இன்னொன்று இவர் செஞ்சு காட்டுறாரு பாருங்களேன். இந்த அப்படியே நுனி அப்படியே கசக்கி துணி மாதிரி காட்டுறாரு. அப்படியே விரியுதுன்னா உடைய மாட்டேங்குதுண்ணே.
ஆமாம், அதுதான் நம்மளுடைய பதம். இங்கே இங்கே மட்டும்தான் அந்த மாதிரியான இது விளைச்சல் இருக்குது.
அது இப்படி சொல்லலாமாண்ணே, கொள்ளிடமும் காவிரி ஆறும் பக்கத்து பக்கத்துல இங்கே தான் ரொம்ப நெருக்கமாக ஓடுது.
ஆ
அந்த மண், அந்த தண்ணி எல்லாம் சேர்ந்து.
ஆமாம், அது ஆமாம் ஆமாம். அதாவது பார்த்தீங்கன்னா கல்லணையிலேருந்து அணைக்கரை அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ரெண்டுமே கொள்ளிடத்துக்கும் காவிரிக்கும் நடுப்புற ஒரு வெறும் பசுமையான ஒரு ஏரி இடம்.
ஆ
அதில் வந்து இந்த வாழை சாகுபடி மிக மிக அருமையாக வந்துக்கிட்டு இருக்கு.
எனக்கு என்னமோ தமிழ்நாட்டிலே இலைவாழை அப்படிங்கிறது இங்கே தானே இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுவும் பூவன்லேருந்து வர்றப்ப அவ்வளோ அழகாக இருக்குது. சரிண்ணே, அடுத்தது நம்ம காட்டு தோட்டம், மாரியம்மன் கோயிலுக்கு முன்னாடி இந்த ஆரஞ்சு கலர் பெயிண்டில் தான் இருக்கும் அந்த அக்ரி ஆஃபீஸ்.
ம்.
அதுக்குள்ளெல்லாம் நான் இத்தனை வருஷமாக இது வழியாக கடந்து போயிருக்கேன், நான் உள்ளேயே போனதில்லைண்ணே.
அதாவது வேளாண்மையை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா நம்ம காட்டு தோட்டத்துக்கு போனால் எத்தனை வகையான நம்மளுடைய அரிசி வகைகள்லாம் இருக்குது, என்ன மாதிரியான சாகுபடியெல்லாம் பண்ணுறாங்க, எத்தனை மு முப்போக சாகுபடி எல்லாமே. அதாவது நாம் இதில் சொல்கிறத விட நேராக போய் பார்க்கும்போது தான் அதனுடைய அருமையும் பெருமையும் நமக்கு தெரியும்.
கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு ஏக்கரான முப்பத்தஞ்சு ஏக்கரில் சாவடி பண்ணுறாங்களா. நான் கேட்டேன் அந்த மேடத்திட்ட, நல்லா விளையுதான் மேடம் அப்படின்னு சொல்லி. எங்களுக்கு இதுலேருந்து தான் ஃபண்டுலேருந்து தான் எங்களுக்கு சம்பளமே போடுறாங்க, அந்த அளவுக்கு நல்லா விளையுது அப்படின்னு சொன்னப்ப கேட்க கேட்க எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சுண்ணே.
வீட்டுல விசேஷங்க மனசெல்லாம் மந்த்ரா.
அதாவது தஞ்சாவூர் மாவட்டத்தில் முப்போகமும் விளையணும்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
அந்த மாதிரி இந்த காட்டு தோட்டத்துக்கு வந்தீங்கன்னா எப்பவுமே பசுமையாக இருக்கும். அறுவடை செய்யக்கூடிய எல்லா பக்கமும் இந்த இடத்துல இருக்கும் உங்களுக்கு.
எனக்கு இன்னொன்று, அது நம்ம வீடியோலாம் எடுக்கல, ஆனால் அந்த அம்மா சொன்னப்ப இந்த வரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதுக்குள்ளே ஒரு மீன் குட்டை இருக்கான்னு, இங்கே மூணு லேயரில் மீன் வளர்ப்பாங்களாண்ணே. பேர் தெரில அந்த மீன் பேர். மேலே இருக்கிறது மேலே போடுற ஃபுட்டு மட்டும் சாப்பிடுமா, நடுவில் இருக்கிற மீன் வந்து கீழேயும் போகாதான் மேலேயும் போகாதான்.
ம். ஆமாம்.
கீழே இருக்கிற மீன் அது வெறும் கிழங்கு இது மட்டும்தான் அழுக்கு தான் சாப்பிடுமா. எனக்கு என்னமோ இதுக்குள்ள வேற மனிதர்கள் இப்படி இருக்கணும் அன்பா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு அந்த அம்மா சொல்ல சொல்ல ஓடிட்டே இருந்துச்சுண்ணே.
அதாவதுங்க இந்த இது வந்து இன்டகிரேட்டட் ஃபார்மிங்னு சொல்லுவாங்க. அதை பற்றி நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் இந்த சுற்றுலா வந்தால் தான் தெரிஞ்சுக்கணும்.
ஓ, இது சுற்றுலாவுக்கு வந்தாதான். ஆனால் அந்த அம்மாலாம் ஞாயிற்றுக்கிழமைன்னு எல்லா வேலையும் விட்டுட்டு உடையாந்து வந்து நமக்கு சொன்னாங்கண்ணே.
அதான் புரியும். இந்த சுற்றுலாவுடைய சிறப்பு அம்சமே இது ஃபுல்லாக முற்றிலுமே வந்து அரசு அலுவலர்கள் வந்து என்ன மாதிரியான செயல்பாடு நடத்துதுங்கிறத விளக்குறது தான் இதனுடைய ஹைலைட்டு.
ரைட். ஆனா அடுத்தது நம்ம சூரக்கோட்டை மீன் பண்ணைக்கே வந்துட்டோண்ணே.
ஆமாம்
ஏ அப்பா, எவ்வளோ பெரிய கூட்டம் பாருங்க. இங்க இது ஒரு குளமா இருந்துச்சாண்ணே இதுல தான்.
ஆமாம்.
இந்த மீன் பண்ணையை பத்தி என்னண்ணே?
இப்போ இந்த மீன் பண்ண பற்றி பார்த்தீங்கன்னாக்கா அக்வா கல்ச்சர்னு சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நன்னீரில் வளர்க்கக்கூடிய மீன்களை பற்றி அதனுடைய ஆராய்ச்சி அது எல்லாமே இங்கே நடக்குது.
ஆமாண்ணே, நான் கேட்டேன் அவர்கிட்ட. அந்த பையனும் ரொம்ப விளக்கமா சொன்னார். இந்த சாணம் ஒன்றும் என்னென்னமோ போட்டுட்டு ஒரு வாட்டி விட்டுட்டா போருமாண்ணே, அதுக்கப்புறம் மெயின்டெனன்ஸே கிடையாதான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. நமக்கே ஒரு ஆசை வந்துச்சு, இந்த மெயின்டெனன்ஸ் இல்லை அப்படின்னாலே ஒரு ஆசை வந்துடும்ண்ணே.
ம். வேளாண்மையில் இந்த மீன் வளர்ப்பும் ஒரு பங்கு தான் அதில்.
ஓகே ஓகே.
ம்.
நம்ம அடுத்ததுண்ணே கொஞ்சம் தூரம் தான் இருந்தாலும் வேப்பங்குளம்ண்ணே.
ஆமாம். அதாவது தென்னை ஆராய்ச்சி நிலையம் வேப்பங்குளங்கிறது ஒரு மிக மிக முக்கியமான ஒரு இடம் அது. அந்த இடத்துக்கு தான் நம்ம போயிட்டு வரோம்.
கிட்டத்தட்ட அது ஒரு அறுபது எழுபது வருஷத்துக்கு மேலே இருக்காண்ணே அந்த இடத்துல.
கண்டிப்பாக அறுபது எழுபது வருஷம் இல்லை, அந்த நம்மள்கிட்ட சொல்லக்கூடிய அந்த நெட்டை வகை தென்னை மரங்கிறது வந்து நம்மளுடைய கடல் சார் நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்துடைய கடல் பகுதியில் வந்து அதிகமாக விளையக்கூடியது. அதை அது வந்து இன்றைக்கி புவிசார் குறியீடு பெறுறது கூட இப்போ ஒரு முயற்சிகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில் ரொம்ப சிறப்பான இதுதான் இந்த தென்னை மரங்கள்லாம்.
ஏன்னா நாங்கெல்லாம் கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபுட்டே சாப்பிட்டோம். நான் ரொம்ப ரொம்ப அவசரமாக அவர்கிட்ட கேட்டேன். அந்த ஆஃபீஸர் பேர் ஏதோ நவீன் தான் சொன்னார். எவ்வளோ நாளில் தேங்காய் காய்க்கும் அப்படின்னு சொல்லி அப்படி கையை காட்டி காட்டினாருன்னு. அங்கே பாருங்க, அந்த குட்டை மரம் மூன்றரை வருஷத்துல காய்ச்சிரும், காய்ச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்று அஞ்சு வருஷத்துல காய்க்கும் அப்படின்னாரு.
ஆமாம், காய்ச்சிரும். ஆமாம்.
கேட்கவே ஆசையா இருந்துச்சுன்னு. எல்லாத்த விட ஒரு செக் ஒன்று வச்சார்.
ம்.
எல்லாரையும் பார்த்து கேட்டார்.
ஆ.
எல்லாரும் அப்படியே விழிச்சாங்க. என்ன கேட்டாருன்னா, இந்த மாதிரி பனை மரத்துல வந்து ஆண் பெண் இருக்கு, தென்னை மரத்துல இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி.
என்ன கேட்டார்?
ஆனா பதில் சொல்லாதீங்க, அவங்க நேர்லயே வந்து கேட்டுக்கிட்டோன்னே.
ஆ, ரொம்ப சந்தோஷம். அப்போ கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அந்த ம மகரந்த சேர்க்கை, அந்த அந்த தேன் வர்றது, அந்த வண்டுகள் சத்தம்னு அவர் சொன்னது, இது அவங்க நேர்ல என்ஜாய் பண்ணிட்டேன்.
ஆமாம் ஆமாம்.
அடுத்தது நம்ம நடூர் வந்துட்டோன்னே.
வந்து கால்நடை பண்ணை இதில் தமிழகத்திலே ஒரு குறிப்பிட்ட ஒரு கால்நடை பண்ணைகளில் நடுவூர் ஈச்சங்கோட்டை ரொம்ப முக்கியமான கால்நடை பண்ணைகள்.
ஆமாண்ணே. ஆனால் அந்த ஜெர்சி மாடு, அது அந்த எருமை மாடெல்லாம் பார்க்குறப்ப அதற்கு எவ்வளோ அவங்க பெரிய ஆராய்ச்சி பண்ணுறதுங்கிறது அதை பார்க்குறப்ப தானே தெரியுது.
ஆ ஆ கண்டிப்பாக கால்நடையும் வந்து வேளாணோட வேளாண் வேளாண்மையோடு சேர்ந்த ஒன்று. அதை பாதுகாக்கிறது நம்முடைய கடமை.
ஏன்னா அந்த புல் எல்லாமே வெட்டி தானே போடுறாங்க. அதுலேயே நாலஞ்சு வெரைட்டி இருக்குது.
ஆமாம்.
நான் ஒரு கேள்வி கேட்டாங்க, கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மாடு தான் இருக்குது, இதுக்கு எதுக்கு ஏக்கர் இவ்வளோ பெரிய பரப்பளவுல அப்படின்னப்ப ஒரு பதில் வந்துச்சுண்ணே.
ம்.
எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
அந்த
என்ன சொன்னார்னான்னு, இந்த மாடுகளுக்கு திடீர்னு இந்த கோமாரி இந்த மாதிரி பெரிய நோய் வந்துருமா, இறந்து போயிட்டு இருந்தாலும் அப்படியே லாக் பண்ணா இதை காப்பாற்றிடலாமாண்ணா?
ம் ம்.
ஏன்னா அரிய வகை இனமா இதெல்லாம்.
ஆமாம், கிட்டத்தட்ட அறநூறு ஏக்கர் நிலம் அந்த இடத்துக்காக பண்ணைக்கு.
ஓ, அறுநூறு ஏக்கராண்ணே
இந்த ஒரு இடம் மட்டுமே அதுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கு அரசு.
கவர்மெண்ட்ல எப்படியெல்லாம் யோசிச்சு செய்யறாங்க இது தெரியவே தெரியலண்ணே.
ஆமாம்,
நான் பார்த்ததே கிடையாது. நிறைய பேர் பக்கத்திலே இருக்கவங்க கூட உள்ள போயிருக்க வாய்ப்பு இல்லைண்ணே.
இது பக்கத்துலேயே ஈச்சங்கோட்டை பண்ணை இருக்குது. அதில் நம்ம யாரும் அலவுடு கிடையாது. ஏன்னா அது வந்து நம்ம இந்தியாவிலேயே வந்து ஒரு முக்கியமான இடம். அங்கே தான் வந்து இந்த விந்து உருவ உற்பத்தி பண்ணுற இடம் இருக்குது.
ஆமா
அதுவும் ரொம்ப இதெல்லாம் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு சமாச்சாரம் நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்தில்.
சரிண்ணே, அடுத்தது வாங்கண்ணே, மருங்குளம் வந்தாச்சுண்ணே. ஒரு தோட்டக்கலை இங்க அப்படிதான் சொன்னாங்க.
ஆமாம், அதாவது விவசாய வேளாண்மை, அதேமாரி அதோடு சேர்ந்த தோட்டக்கலை. இப்போ தஞ்சாவூரில் மிக முக்கியமான மேஜர் இப்போ கிராப்ஸ் அப்படின்னு சொல்ல பயிர்கள்னு பார்த்தீங்கன்னாக்கா நெல், அதுக்கு அடுத்தது தென்னை, அதுக்கப்புறம் வந்து கரும்பு, அதோடு சேர்ந்து இந்த தோட்டக்கலையை சேர்ந்தது தான் நான் வாழை. ஸோ இந்த நாலு மேஜர் காய்கறி எல்லா எல்லாமே ஒரே இடத்துல கிடைக்கும்.
இங்க பூ, காய்கறி எல்லா மரங்களும் நம்ம ஒரே இடத்துல கிடைக்குது. பழங்கள் எல்லாத்துக்கான மரங்கள் இங்க என்ன பார்க்குறோம்.
எல்லாம் பழங்கள், அதேமாதிரி வீட்டு
அதுவும் எனக்கு இந்த மரம்னு இது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. கடவுள் டிசைன் பாருங்களேன். இது காலையிலேருந்து இதை நாங்கள் இன்னொரு இடத்துல கூட பார்த்தோம், சிட்டுக்குருவி மரம் அப்படின்னு சொன்னோம். இங்கே இவங்க சிங்கப்பூர் மரம்ன்றாங்க.
ஆமாம்
இதோட ஸ்பெஷல் என்னன்னா, இந்த விதை இருக்குல்ல, அதை நீங்கள் என்னதான் வச்சு ஊனுனாலும் முளைக்காதான்.
ஆமாம் ஆ முளைக்காது முளைக்காது முளைக்காது.
ஏதாவது குருவி சாப்பிட்டு எச்சமிட்டாதான் அது முளைக்குமா.
ஆ ஆமாம், பாருங்க.
கடவுளோட டிசைனை பாருங்க.
ஓ நீங்கள் வந்து நேரம் கிடைச்சதுன்னா இது இந்த தோட்டத்தையே நீங்கள் ஒரு நாள் சுற்றி பார்க்க. ஏன்னா அவ்வளோ வகையான பழங்கள், மரங்கள், இயற்கையாக சார்ந்தது எல்லாமே இருக்குது. அது மாதிரியான இப்போ இடம் தான் நம்ம வந்திருக்கோம் இப்போது.
வீட்டுல விசேஷங்க மனசெல்லாம் மந்த்ரா.
ஆனா சுகர் மில்லு சுகர் மில்லுன்னு கேள்விப்பட்டிருக்கேன், இன்னைக்கு தான் தெரியும் குறுங்குளத்துல இவ்வளோ பெரிய சுகர் மில். இது கவர்மெண்டோட தானே,
சொன்னாங்க. ஆமாம், இது லாபத்தில் இயங்கி இருக்கக்கூடிய ஒரு சுகர் மில்லு லாபத்தில்.
லாபத்துல இயங்கிட்டு இருக்கு.
அதே மாதிரி இது வந்து விவசாயிகளுக்கு அடுத்த ப பயிர், அவங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு உண்டான ஏற்பாடுகளை இந்த செய்திருக்காங்க. இந்த குறுங்குளம் சுகர் மில்லில் வந்து எதுக்காக நம்ம பண்ணைக்கு போகாமல் இங்கே வர்றோம்னா, எப்படி வந்து அந்த அடுத்த கட்டமாக இப்போ இப்போ மில்லுக்கு போகல, அதுக்காக ஒரு இதை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக, அனுபவம் வேணுங்கிறதுக்காக, அந்த அதுக்கு எப்படி சர்க்கரையாக மாறுதுங்கிறது அந்த ஈர அதான் இது வந்து இதேமாரி தான் நம்ம அர நெல் வந்து அரிசி ஆகிறது, அது அது ஒரு ஆலை.
ஆமா, ஒரு கரும்பு வந்து உடனே அது எப்படி சர்க்கரையா மாறுறதுக்கு எத்தனை ஐட்டங்கள், எவ்வளவு மிஷின்.
இதேமாரி கரும்பு வந்து சர்க்கரை ஆகக்கூடிய ஆலையை நம்ம ஒரு பார்க்கணுங்கிறது சுற்றுலாவில் அதுவும் நம்ம சேர்த்துருக்கோம்.
இது ரொம்ப பெரிய அரிய விஷயம். அந்த சத்தத்துல அவங்க வேலையெல்லாம் பார்க்கறதெல்லாம் பார்க்கறப்ப ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணே.
ஆமாம்
அடுத்தது நிஃப்டம்.
ஆமாம், அதான் தேசிய
இது ரொம்ப இது சென்ட்ரல் கவர்மெண்ட் போல இருக்கு. நல்லா பார்த்தாலே இந்த ஆபீஸை பார்த்தாலே பயங்கர ரிச்சா இருக்கு.
நிறைய பேருக்கு தெரியாது, தஞ்சாவூரில் ஒரு ஐஐடி, அதாவது இந்தியாவில் ஐஐடினா பெருசாக சொல்லுவாங்க.
ஆமா,
அந்த ஐஐடிக்கு நிகரான ஒரு நிறுவனம் தான் நம்ம அந்த நிஃப்டம்னு சொல்லக்கூடியது. இந்தியாவில் ரெண்டு இடத்துல தான் இருக்குது. அது தஞ்சாவூரில் ஒன்று இருக்குங்கிறது தான் நமக்கு பெருமை.
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இப்ப நம்ம விவசாய பொருட்கள்லாம் இங்கே தான் கொண்டாந்து பதப்படுத்துறதா இருக்கட்டும், அடுத்தது அந்த மதிப்பு கூட்டுறதுன்னு சொல்றாங்கல்ல, இது எல்லாத்துக்கும் இவ்வளவு மிஷினரி வச்சிருக்காங்கண்ணே.
ஆமாம் ஆமாம், அதாவதுங்க ஒரு இப்போல்லாம் வந்து மதிப்பு கூட்டுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒன்றா இருக்குது. அதேமாதிரி பதப்படுத்துறது, நீண்ட நாள் அதை வந்து அந்த உணவுப் பொருளை பாதுகாக்கிறது, இது அதே மாதிரி அதை வந்து எப்படி சந்தைப்படுத்துறது, இதெல்லாம் வந்து அதோடு மட்டுமல்ல அதனுடைய தரத்தை நிர்ணயிக்கிறது, அதை வந்து ஆராய்ச்சி பூர்வமாக அதுக்கு உண்டான மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே செய்யக்கூடிய ஏதாவது ஒரு லார்ஜ் லேப்னு சொல்லக்கூடிய, அதாவது உங்களுக்கு உணவு சம்பந்தப்பட்ட அனைத்து ஆராய்ச்சிகளையும் செய்யக்கூடிய நிறுவனமாக தான் அந்த நிப்டம் திகழ்ந்தது.
அப்படியே நம்ம வயல் மட்டும் பார்த்தோம், விவசாயின்னு சொன்னோம். இப்ப நிஃப்டத்துக்குள்ள வர்றப்ப நம்ம ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனா மாறுறது மாதிரி இருக்கு என் மனசு.
நிப்டம் வந்தீங்கன்னா தான் இந்த வேளாண்மை ஒரு தொழில் அப்படிங்கிறத நீங்கள் வந்து உணர முடியும்.
ஆ, இது உலக அளவுல எடுத்துட்டு போலாங்கிற ஒரு பெரிய ஆசையே என் மனசுக்குள்ள வருதுண்ணே.
அது கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரைட். இப்ப அடுத்தது கடைசியான்னு நம்ம சொல்ல முடியாது, ஏன்னா இப்ப ஆசை ஆசையா இருக்கு. இருந்தாலும் இந்த டூர்ல இதுதான் உணவு அருங்காட்சியகம்.
ஆமாம், அதாவது
நிப்டத்துக்கு அப்புறம் என்னென்ன சொல்ல வர்றீங்க இந்த உணவு அருங்காட்சியகத்துல?
இப்போ நிப்ட இப்போ நிப்டத்தில் வரலும் நம்ம என்ன பண்ணோம்னா, எங்கே எப்படி பயிரிடுறாங்க, பயிரிடுறது வந்து எப்படி வந்து பார்த்துட்டு வந்துட்டோம்.
எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம்.
அதை வந்து எப்படி பதப்படுத்துகிறோம், ஸ்டோரேஜ், இது எல்லாமே வந்து நிப்டத்தில் நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது இந்த இப்போ நம்ம வந்திருக்கக்கூடிய உணவு அருங்காட்சியகம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க, எஃப்சிஐன்னு சொல்லக்கூடிய ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா அவங்களோட இது.
ஓ, அவங்களுது அது பய பயங்கர ரிச்சா இருக்குண்ணா. அப்படியே கார்பரேட்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல, அது மாதிரி ஒவ்வொரு படங்களா இருக்கட்டும், அந்த பொம்மைகள் அவங்க செஞ்சு நமக்கு விளக்கம் கொடுத்து இதை அமைச்சிருக்காங்கல்ல, அது ரொம்ப நல்லா இருக்குண்ணே.
அதாவது ஆமாம் ஆமாம், இது அதாவது இந்தியாவிலேயே இந்த எஃப்சின்னு ஆரம்பிக்கிறது தஞ்சாவூரில் தான் ஆரம்பிக்கிறாங்க.
ஓ,
அதே மாதிரி இந்தியாவிலேயே இந்த மியூசியமும் தஞ்சாவூரில் தான் வச்சுருக்காங்க, அந்த உணவு அருங்காட்சியகம்னு. அப்போ உணவு வந்து எப்படியெல்லாம் உற்பத்தி எல்லா நாடுகளையும் உற்பத்தி ஆகிருக்கு, அது எப்படியெல்லாம் சந்தைப்படுத்துறாங்கிறத தான் இந்த அருங்காட்சியை பார்க்குறீங்க. அதோட மட்டுமல்ல, அந்த அடுத்த
ஆனா அதுல நான் அந்த ஆபீசரை திருப்பி திருப்பி இதை விட இன்னொன்னு இருக்கு இன்னொன்னு இருக்குன்னாரு. அதை அது சஸ்பென்ஸை சொல்லுவோண்ணே, போயிட்டு போறாங்கண்ணே.
ஆமாம்
நம்ம எல்லாத்தையும் நெஜத்துல பார்த்தோம்ல, அப்படி ஒரு வரியில சொல்லுங்கண்ணே.
எக்ஸ்பர்ட் ஆமாம், அதாவது ஒரே இடத்துல வந்து இங்கே என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னாக்க, எப்படி விவசாயம் செய்கிறாங்க, விவசாயத்துக்கு எப்படி வந்து தண்ணி பாய்ச்சுறாங்க, அடுத்தது அதை எப்படி வந்து அறுவடை பண்ணுறாங்க, அறுவடை பண்ணோடனே எப்படி அங்கேருந்து மூட்டை வந்து டிபிசின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு போகுது, அங்கேருந்து எப்படி எப்படி குடோனுக்கு போகுது, மில்லுக்கு போய் அரைக்கிறாங்க, மில்லுலேருந்து எப்படி குடோனுக்கு போகுது, குடோன்லேருந்து எப்படி பிடிஎஸ்க்கு வருது, பிடிஎஸ்லேருந்து எப்படி மக்களுக்கு போகுது அப்படிங்கிறத
அறுவடை பண்றாங்க, மில்லுக்கு போய் அரைக்கிறாங்க, அது கடைசியா ரேஷன் கடை வரைக்கும் காட்டிட்டாங்கண்ணே.
காட்டியிருக்காங்க.
எனக்கு உள்ள ஒண்ணு தோணுச்சு, மனசு மனசுல இதான் தோணுச்சு, எப்பா காலையிலேருந்து அலையாம இதை காட்டியிருக்கலாமே அப்படின்னு. ஆனா அது பார்த்ததுனாலதான் நான் இது அப்படியே பிரமிப்பா தெரிஞ்சிச்சு
இதனுடைய ஆமாம், அதை இது வந்து என்னன்னா, இப்போ இதெல்லாம் எதுக்காக ஏற்படுத்தியிருக்காங்கன்னா, மாணவர்கள் இப்போ வேளாண்மை நம்ம வாயால் சொல்கிறத விட இப்போ கண்ணால் பார்க்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு உந்துதல், மிகப்பெரிய மனதில் பதியும். அதுக்காக தான் இந்த மாதிரியான அருங்காட்சியகம்.
இது. ஆனா ஒண்ணுண்ணே, அது பிள்ளைங்களோட வரணுண்ணே, குடும்பமா வந்து பார்க்க வேண்டியது.
ஆமாம்,
அதுவும் திருவாரூர், தஞ்சாவூர், கும்பகோணம்னு இந்த மக்கள் இல்லாம சென்னையில இருக்கவங்களும் வந்து பார்த்தா, ஏப்பா இங்க இருக்கணும், இந்த பக்கத்துல வந்து ஒரு பத்து ஏக்கரை வாங்கிட்டு செட்டில் ஆயிடலான்ற ஒரு ஆசையே என் மனசுக்குள்ள எல்லாருக்குமே வந்துரும்ண்ணே.
எங்களுக்கே இது பயமாக இருக்குது. போக போக பார்த்து வேளாண் சுற்றுலாவுக்கு வந்து மிகப்பெரிய வரவேற்பு இருக்குது. எல்லா இடத்துலேருந்தும் கேட்குறாங்க, நான் வரேன் நான் வரேன்னு கேட்குறாங்க. அது போக போக அதுக்கு உண்டான திட்டமிடத்தோட
ஏன்னா இந்த நம்பர்ல வாட்ஸ்அப் அனுப்புனா எல்லா டீட்டெயிலும் அவங்களுக்கு கிடைச்சிருமாண்ணே?
கண்டிப்பாக அந்த நம்பரில் நீங்கள் வாட்ஸ்அப் அனுப்புனா உங்களுக்கு தகவல் கொடுக்கப்படும்.
ஏன்னா இதை யாரு நான் அரேஞ்ச் பண்றேன் இந்த டூரை?
இந்த சுற்றுலாவை வந்து தஞ்சாவூர் சுற்றுலா வளர்ச்சி குழுமம் சார்பில் தான் ஏற்பாடு செய்யப்படுது. மாவட்ட ஆட்சி தலைமையில் இது நடக்குது.
ஓ, மாவட்ட ஆட்சியரே இதை பண்றாங்க. டெம்போ டிராவல்ல இல்லை, ஆயிரத்தி ஐநூறுரூவா பணம் கட்டினா ரெண்டு வேளை சாப்பாடு, ரெண்டு அப்படியே ஸ்நாக்ஸ், டீ, அப்படியே என்ஜாயபுளாக, வேற எதுவும் இல்லாமல் ஒரு ராஜ மரியாதை தான்.
ஆமாம், நடத்திட்டு ஆ. ஆ. ஆமாம்.
நீங்கள் அந்த வார்த்தையை மிகைப்படுத்தியெல்லாம் நான் சொல்லலை, ரொம்ப கம்மியாக சொல்கிறேன். ஒரு அரசாங்க மரியாதையோட ஒரு அழகான ஒரு டூர் அப்படின்னு நினச்சி என்னால் பார்க்க முடியல. நான் ஒன்றே ஒன்று இந்த இடத்துல ஒரு ஃபீட்பேக் மாதிரி சொல்கிறேனே. நான் இது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி மட்டும் பார்த்துருந்தேன்னு வச்சுங்களேன், ஒரு ஐம்பது எருவு மாட்டை வாங்கி மேய்க்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, எதையாவது ஒன்று பண்ணியிருப்பேன். வேற தொழில் மேலே இருக்கிற ஆசையோட எனக்கு மாடுன்னா ரொம்ப பிடிக்கும். அதான் அந்த ஜெர்சி மாடு, அந்த கதைகள்லாம் கேட்குறப்ப இன்னும் என் மனசுக்குள்ள நைட்டு தூக்கம் வருமானே எனக்கு தெரிலண்ணே. ஒரு அருமையான டூருக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி.
நீங்கள் நான் கண்டிப்பாக எனக்கும் ரொம்ப சந்தோஷம்.
நீங்களும் நிறைய விளக்கம் கொடுத்தீங்க.
இப்போ நீங்கள் இந்த ஃபீட்பேக் கொடுக்குறீங்க இல்லையா, இதே மாணவர்கள் போய் பார்த்தாங்கன்னா அவங்க மனசில் பதிஞ்சுன்னா கண்டிப்பாக அந்த வேளாண்மை அந்த மாணவர்கள் அந்த இளைஞர்கள் காப்பாற்றுவாங்கிறது தான் அந்த சுற்றுலாவுடைய நோக்கமே.
ஆமாம், தஞ்சாவூர் மாவட்டம் நெற்களஞ்சியத்தை ப்ரூவ் பண்ணிட்டீங்கண்ணே.
உண்மையா உழைக்கிற நமக்கு எல்லா நன்மைகளும் நாடி வந்து கூடுதடா.
அப்படியே இன்னைக்கு டூர் வந்து நமக்கு அப்படியே கண் முன்னாடி நீங்க நிறுத்திட்டீங்கண்ணே. ரொம்ப நன்றிண்ணே.
ரொம்ப
அடுத்த டூர்ல சந்திப்போண்ணே.
ரொம்ப நன்றி.
ராமபத்ரராரா ஸ்ரீராமச்சந்திரராரா ராமரசலோச்சன சீதா சமேதராரா. வீட்டுல விசேஷங்க மனசெல்லாம் மந்த்ரா.